ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஸ்ரீஸ் ரெசிபீஸில் நல்ல காரசாரமான ரிப்பன் பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுப்பாகவும் அதே நேரத்தில் நல்ல காரசாரமாகவும் இருக்கும். சுவையான இந்த ரிப்பன் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். பச்சரிசி மாவு கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான். அதில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு, அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா காரமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா பூண்டு, அதை நம்ம இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேர்த்துக்கிறதுனால நம்ம அச்சில் பிழியும் போது இது இடையில தட்டுப்படாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம இதை எல்லாத்தையுமே வெறும் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம இது கூட வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்க்காமலும் நல்லா மொறுமொறுப்பாக தான் இருக்கும். இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். நல்லா கருப்பு எள்ளு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த அச்சு குழல் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதில் நல்லா உள்ளே எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ரிப்பன் பக்கோடாக்குரிய அச்சு போட்டுட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் நம்ம மாவை உருட்டி உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மாவை உருட்டிட்டு ஒரு முக்கால் உலக்கு வர்ற அளவுக்கு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கம்மியாக சேர்த்திங்க அப்படின்னா தான் பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக சேர்த்துற வேண்டாம். இப்போ நான் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கிறேன். அதில் அப்படியே டைரெக்டாக நம்ம பிழிஞ்சு விட்டுடலாம். கையில் ஆவி அடிக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து பிழிஞ்சு விடணும். அடுப்பை பிழியும் போது கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை கூட்டி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். இந்த நுரையெல்லாம் நல்லா அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். சுவையான ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிட்டு இது சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமாகவும் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.